அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் அப்கமிங்கில் வந்துட்டு காவேரியை விஜய், அதாவது பசுபதி கடத்திடுறாரு அப்படிங்கிற மாதிரி இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. ஆனால் அப்கமிங்கில் அது நாளைக்கு ப்ரொமோவாக அது வர்றது கூட சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து எப்படி என்ன நடந்தது அப்படிங்கிறது நம்ம அப்போ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இல்லையா? இப்போ விஜய் வந்து பயங்கரமாக பசுபதி கூட சண்டை போட்டு வந்ததுனால இப்போ காவேரியை பிரிக்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறதுனால அதை லாஸ்ட் வீடியோ நம்ம பேசியிருந்தோம். அதை வந்து பசுபதி வந்து வெண்ணிலாவோட மாமா கிட்ட வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி நம்ம பண்ணாதான் வந்து விஜயை வந்து நம்ம நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. அதனால வந்து காவேரியை எக்ஸிபிஷனுக்கு போகிறாங்க இல்லையா, அந்த டைமில் காவேரியை வந்து இங்கே விஜய்க்கு வெண்ணிலாவுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரிய வராமலே அவங்க வந்து அங்கே வச்சுருக்காங்க அப்படிங்கிறதான். அது வந்து கா விஜய் வந்து கழுத்தில் தாலி கட்ட மாட்டார், இருந்தாலும் அவங்க பிளாக்மெயில் பண்ணி இந்த எதையாவது ஒன்று சொல்லி பிளாக்மெயில் பண்ணுறாங்க, ஏதோ ஒன்று லாக் பண்ணுறாங்க விஜய்கிட்ட, விஜயை. அதனால் அவர் வந்து என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரியாமல் போலீஸ் மூலியமாக வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க கல்யாணம். அப்போ வந்து காவேரிக்கு தெரியவே தெரியாது இந்த மேட்ரு. அப்போ வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் விஜய் வந்து முழிச்சிட்டு இருக்காரு. அது காவேரி வந்து அவங்க பசுபதி வந்து கடத்திடுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பாப்பா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து காவேரிக்கு இன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பாரா யோசிக்க மாட்டாரா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் வந்து இப்போ அந்த இடத்துல விஜய் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறதான். விஜய் வந்து நம்ம பார்க்கும்போது தெரியுது பயங்கர சோகமாக பயங்கர ஃபீலிங்காக கவலையோடு இருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஆனால் மற்றபடி வந்து நம்மளோட காவேரி எந்த அளவுக்கு இதை பற்றி புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவரே பிரச்சனையை முடிச்சுட்டு வரட்டும் அப்படின்னு இருப்பாங்களா அப்படின்னா எனக்கு கொஞ்சம் அது பிடிபடலைங்க. அது வந்து காவேரிக்கு தெரிய வராமல் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே காவேரி வந்து விஜய் ஏன் விஜய்க்கு ஃபோன் பண்ணி பேசலாமே, என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டால் அவர் சொல்ல போகிறாரு, அதை அவங்க பண்ணவே மாட்டுறாங்க அப்படிங்கிறதான். அது பண்ணாதானே கொஞ்சமாக அது புரியும். ஆனால் காவேரி இந்த இதுக்குள்ளே கொண்டுட்டே வர மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. லாஸ்ட் மினிட்ல தான் காவேரி வருவாங்க, லாஸ்ட் மினிட்ல வந்து தான் க விஜய்கிட்ட வந்து நிற்பாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. அது வரை விஜயோட விஜய் வந்து பயங்கரமாக போராடி தான் ஆகணும், போராட்டம் தான் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ கொண்டு வந்துட்டு இருக்காங்க இந்த ட்ராக்கை. அப்கமிங்கில் வந்து பயங்கரமாக இருக்கும், ஃபயராக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. பாப்பா என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. மக்களே, மகாநதி இது வர திங்கக்கிழமை வந்து இப்போ ஏழரை மணிக்கு போடுறாங்க. அதில் பயங்கரமான ட்ராக்கை கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்க்குறோம் நம்ம கண்டிப்பாக. ஆனால் டைம் சேஞ்ச் பண்ணியிருக்கிறதுனால முக்கியமான கட்டத்தெல்லாம் நீட்டியிருக்காங்க. அதனால வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தான் தோணுது. பிச்சுக்கிட்டு போக போகுது இந்த வாரம் டிஆர்பி எல்லாம் பார்த்துக்கிட்டே இருங்களேன், அவ்வளோ ஹாப்பியாக இருக்குங்க பார்க்குறதுக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆனால் எனக்கு பசுபதி விஜயோட ஃபைட்டு செம்மையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஆனால் ரெண்டு பேருமே சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறத என்ன மக்களை சொல்கிறீங்க? கண்டிப்பாக உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன், சரிங்களா?